முன்னாடி எல்லாம் இருபத்தி மூணு வயசு பையனுக்கு பொண்ணுக்கு அப்பா போய் மாப்பிள்ளை பார்த்துட்டு வருவாரு, இவர் தான் அப்படின்னு அம்மாவை இடிச்சு இடிச்சு கேட்க, யாரு என்ன பார்த்துட்டு வந்திருக்காரு அப்படின்னு. ஆனா இப்போ மூணு வயசு பிள்ளைக்கு அந்த பிள்ளையை விட்டுட்டு நீங்க போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட முடியாது. அதுக்கு தெரியாம நீங்க கடைக்கு போய் ட்ரெஸ் வாங்கி ஒண்ணு காமிச்சீங்கன்னா I don't like pink முதல்ல சொல்லு. முந்தின நாள் மட்டும் பிங்கோடய உயிர் வாழ்ந்ததுதான். நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது பிடிக்காது. இப்ப அவங்களை கேட்டுதான் நம்ம எல்லாமே செய்ய வேண்டியிருக்கு. நம்ம ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிறதே வந்து ரொம்ப குறைவா இருக்குன்னு சொல்லிட்டு அது எவ்வளவு உண்மைன்னு நான் நினைச்சு நினைச்சு பாக்குறேன். ஒரு வீட்டுல ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஆஹ் ஒரு பையன், ஒரு பொண்ணு, நாலு பேரும் ஹால்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஒருத்தரோட ஒருத்தர் இல்ல, அவங்கவுங்க மொபைல்ல யார் யாரோடய பேசிட்டு இருக்காங்க. ஒரு அப்பா வந்து தன்னுடைய மகனுக்கு இமெயில் அனுப்பிச்சாரு. அன்புள்ள மகனே, நீ நலமாக இருக்கிறாய் என்று நான் நம்புகின்றேன். உன்னுடைய படிப்பெல்லாம் எப்படி போய் கொண்டிருக்கிறது? போன வாரம் கூட ஏதோ பரீட்சை எல்லாம் நடந்தது, நீ நன்றாக எழுதியிருப்பாய் என்று நான் நினைக்கின்றேன். உன்னுடைய புத்தகங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் சொல், நான் பணம் அனுப்பி வைக்கின்றேன். மற்றபடி வேறு விஷயம் இல்லை. கீழே நானும் அம்மாவும் நீ சாப்பிட வருவதற்காக ஒரு மணி நேரமாய் காத்து கொண்டிருக்கிறோம். வேற எங்கேயும் இல்லை, அந்த கழுதை மேல ரூம்ல தான் உட்கார்ந்துருக்கு. ஏன் கூப்பிட முடியாதுன்னா கூப்பிடலாம், ஆனா மனுஷ தொண்டை தானே நமக்கெல்லாம் இருக்கு. பத்து தடவை வேணா கத்தலாம், அதுக்கும் மேல கத்தினாலும் கேட்கல. ஏன்னா காதுல எப்ப பாரு ரெண்டு போட்டுட்டு இருக்காங்க. பெண்களுக்கு இந்த விஷயம் ரொம்ப இது, இது காதுல போடாமலே வீட்டுக்காரருக்கு நம்ம பேசுறது எப்பவுமே கேட்காது. காலையில எந்திரிச்ச உடனே முன்னாடி எல்லாம் பேப்பர் வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. இப்ப பேப்பர் நிறைய பேர் படிக்கிறது இல்ல, டிவியை பாத்துட்டு இருக்காங்க, இல்ல போனை பாத்துட்டு இருக்காங்க. எங்க சாப்பிட வரீங்களான்னு சமையல் ரூம்ல இருந்தானே கேட்க முடியாது. ஏன்னா ரெண்டு அடுப்புல மூணு அடுப்புல மூணு கொதிச்சிட்டு இருக்கு. போய் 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 கூப்பிட முடியும். கல்யாணமா வந்து வந்து உபசாரம் செய்யறது. கல்யாணத்துல யாரும் இப்ப வந்து கூப்பிடுறது இல்ல. வந்தா தின்னுட்டு போ, என்ன இப்ப நான் வேற கூப்பிடணுமா உன்ன? சில கல்யாணத்துல ஒரு பொம்மை வேற வச்சிருக்காங்க, இப்படி இப்படிங்குது அது. நாம அது நம்மளதான் கூப்பிடுதுன்னு நினைச்சு நம்ம போய் சாப்பிட வேண்டியிருக்கு. கல்யாணத்துல யாரும் உபசாரம் செய்யறதுல வீட்டுல என்ன எங்க சாப்பிட வரீங்களான்னு சமையல் ரூம்ல இருந்தா கேட்கணும். கொஞ்சமாவது ஐயோ ஒருத்தி சமையல் ரூம்ல கஷ்டப்படுறாள்னு நினைக்கிற ஒரு பிறவி என்ன செய்யணும், வரேன்னு சொல்லணும். ஒரு சத்தமுமே இருக்காது. அதுக்கப்புறம் அந்த அம்மா ரெண்டு நட நடந்து கேட்கும், மூணாவது நட நடக்குது, ஏங்க சாப்பிடுறீங்களாமா, சாப்பிட வரீங்களா, சாப்பிட வர்றீங்களா அப்படின்னு அந்த போனை கொஞ்சம் கீழே தள்ளி, ஆ கூப்பிட்டியாங்க, கூப்பிடலையா கதறின்னு. இப்போ எவ்வளவு பேச்சுவார்த்தை குறைஞ்சு போச்சு பாருங்களேன். நம்ம ஊர்ல ஒரு எழுத்தாளர் பேச்சாளர் யாரை பார்த்தாலும் உங்களுடைய அடுத்த படைப்பு என்ன, உங்க புத்தகம் என்ன, நீங்க பேசுனது எனக்கு பிடிச்சது, இதெல்லாம் சொல்றதை விட அவங்க தோற்றத்தை பற்றி அவங்க வாழ்க்கையை பற்றி கேட்கறதுக்கு தான் ரொம்ப விருப்பம். அதனால உடனே அவர் கேட்டாரு, கூட வந்திருக்கிறது யாரு? இவரை கொஞ்சம் அவரை மேல எங்கேயும் பார்த்துட்டு என்னுடைய மனைவி இவங்க. மனைவியோடய இவ்வளவு நேரம் பேசிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்ட உடனே நமக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பா வருது. ஆனா உண்மையிலேயே அழுவதற்கான ஒரு விஷயம் கூட இதுதான் இல்லையா? திருமணத்துக்கு முன்னாலேயே ஒருவேளை காதலித்து இருந்தாலும் வச்சுக்கோங்க, இல்ல வீட்டுல நிச்சயம் பண்ணிருக்காங்க, நிச்சயம் பண்ணதுக்கும் கல்யாணத்துக்கும் நடுவுல கொஞ்சம் கேப் இருக்கு, ஒரு மூணு மாசம் கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உடனே என்ன செய்யறாங்க, அடுத்த நிமிஷம் அந்த கல்யாண மாப்பிள்ள அந்த பொண்ணுக்கு தனியா ஒரு போன் வாங்கி கொடுத்துறாரு. உங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு முன்னாடி பேசி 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 சில சமயம் போர்வையெல்லாம் போத்திக்கிட்டு உள்ளேயே வந்து டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு கண்ணாடி போட்டு டெக்ஸ்ட் பண்ணாலும் சில சமயம் தப்பு தப்பா அடிக்கிறோம். எங்க பாஸுக்கு நான் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்த போது கல்ச்சர் மீட்டுன்னு அடிக்கிறதுக்கு பதிலா வல்ச்சர் மீட்டுன்னு அடிச்சுட்டேன்.
நம்ம எவ்வளவு கண்ணாடி போட்டாலும் நமக்கு தெரியல, அவங்களுக்கு நல்லா தெரியுது. போய் போர்வையை போட்டுட்டு இப்படி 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 டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பேசி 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 அந்த நாட்களினுடைய இனிமை மனசிலே தோய்வதற்கு முன்னாலேயே சலிப்பும் அலுப்பும் வருகிற அளவுக்கு பேசுகிறார்கள். அதற்கு பிறகு கல்யாணம் நடக்குது. திருமணம் நடந்த உடனேயே சரி, காதலிச்சு கல்யாணம் பண்ணுவீங்களா விட்டுருங்க, நிறைய பேர் மிடில் ஏஜ்ல இருக்கீங்க. உங்களுடைய கல்யாண நாள் ஜஸ்ட் ஒரு பிளாஷ்பேக் மாதிரி யோசிச்சு பாருங்க. திருமணமான உடனேயே என்ன நடந்தது? அந்த முதல் ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆறு மாசம் எவ்வளவு ஆசையா இருந்தது பேசணும்னு சொல்லிட்டு. வீட்டுல வந்து அதற்கான சூழ்நிலை இல்லாட்ட போது ரகசிய ரகசியமா பேசுவதில் என்ன ஒரு இன்பம் இருந்தது. ஆஹ் ஒரு ரெண்டே செகண்ட்ல பிஸியா இருக்கேன் அப்புறம் பேசுறேன் அப்படின்னு வச்சா சத்தியமா வீட்டுக்காரம்மா போன் பண்ணிருக்கேன். ஏன் பேச்சு அவ்வளவு கொட குறைஞ்சு போகுது? ஏன் வந்து அந்த அடர்த்தி என்பது ஏன் அவ்வளவு தூரம் கம்மியாயிட்டே வருது? ஒரு கட்டத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் வீட்லயே இருந்தாலும் பிள்ளைகள் யாரும் இல்லாட்டாலும் ஒருவேளை அதிர்ஷ்டவசமா மாமியாரோ மாமனாரோ எங்கேயாவது வெளியில போயிருந்தா கூட என்ன பேசுறதுன்னு தெரியாத ஒரு இடைவெளி, ஒரு வேக்குவமும் இருக்கே. ஏன் அது? நிறைய நேரம் இருக்கு இப்போ, இப்ப யாருமே இல்ல, ஆனா என்ன பேசுவது? ஒண்ணு உங்களுக்கு தெரியுமா? பாட தெரிந்தவர்கள் நடுவுல பத்து வருஷம் கேப் வந்துட்டா மனசுக்குள்ள பாட்டு இருந்தா கூட வாயில வராது. நல்லா பாடிட்டே இருக்கீங்க, ஏதோ ஒரு காரணத்தினால கேப் வந்துருது. யார் யாரோ பாடும்போது உங்களுக்கு தோணுது, ச்சே இதை விடலாம் நான் நல்லா பாடி இருக்கேன்னு. ஆனா அந்த கேப் வந்துட்டதுனால மனசுக்குள்ள பாட்டு இருக்குமே தவிர வாயில வர முடியாது. அது போலதான் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கான்வர்சேஷன் என்பதும் அப்படித்தான். ஒரு இடைவெளி வந்துருச்சுன்னா திரும்ப அதை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், கிட்டத்தட்ட அசாத்தியம் அது. இப்போ இந்த நிலைமையில இருந்து நம்மள கொஞ்சம் வெளியில கொண்டு வரணும்னாக்க அதுக்கு ஒரு உதவி செய்யக்கூடியது இந்த மாதிரியான அமைப்புகள். நீங்க வந்திருக்க வந்திருக்கிறவங்க எல்லாரும் கணவன் மனைவியாவோ குடும்பத்தோடயோ வந்திருந்தா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அப்படித்தான் தெரியுது. ஏன்னா பிள்ளைகளை நிறைய கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அதாவது அந்தந்த ஓரத்துல கத்திட்டு கிடக்கு, வேற வழி இல்ல, வீட்டுல விட்டுட்டு வர யாரும் இல்லைன்றதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கீங்க. பட் தயவு செய்து அதை தொடர்ந்து செய்யுங்க. அவங்க நடுவுல கத்தினாலும் பரவாயில்ல. ஏன்னா ஒரு இடத்துக்கு வந்து நாலு பேர் ஒருத்தரோட ஒருத்தர் பேச முடியுன்றதை நாளைக்கு அவங்க மறந்துடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், முன்னாடி லிப்ட்ன்றதே இல்ல, மாடிப்படியில தான் போகணும். மாடிப்படியில போகும்போது மூச்சரிக்கும். ஒரு மாடி ஏறிட்டாலே மூச்சரிக்கும். ரெண்டு மாடி மூணு மாடியில நிறைய நம்ம ஏறி போயிட்டு இருந்தோம். அப்ப கூட கூட வரவங்களோட பிடிவாதமா பேசிக்கிட்டே போவோம். மூச்சரிக்க மூச்சரிக்க அப்புறமா அவன் என்ன சொன்னான்னா இப்படி இப்படி பண்ணோம். இப்ப லிப்ட்ல போறோம். லிப்ட்ல கிட்டத்தட்ட எட்டு பேர் ஒன்பது பேர் இருக்காங்க. நான் எங்க ஆபீஸ்க்கு ஒவ்வொரு நாளும் லிப்ட்ல போகும்போதும் பார்ப்பேன், ஒரு ஒன்பது பேர் இருப்பாங்க, ஒரு லிப்ட் மேன் இருப்பாரு. பத்து பேரும் அவங்க அவங்க போனை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஒருத்தரோட ஒருத்தர் பார்த்து ஒரு ஹலோ என்ன எப்படி இருக்கீங்க, ஒரே ஃப்ளோர்ல இருக்கோம், என்ன பேச்சுவார்த்தை கிடையாது. ரெண்டாவது எப்ப பேசுவோம்? தெருல போகும்போது வழி தெரியலன்னா பேசுவோம். யாரு இருக்காங்களோ, ஆட்டோக்காரரோ பழவண்டிக்காரரோ, அங்க ஏதோ ஒரு அம்மா வந்து ஏதாவது வித்துக்கிட்டு போகும், கூடக்காரம்மா, அங்க இருக்கிற ஒரு ஆயா, ஒரு சின்ன பையன், யாச்சும் வேணா நிறுத்தியே இந்த அட்ரஸ்க்கு எப்படி போகுது. இன்னைக்கு அந்த பேச்சு கிடையாது. எல்லாரும் கூகுள் மேப்பை தான் பாக்குறாங்களே தவிர, அது போய் முட்டு சந்தில கொண்டு விட்டாலும் வாயார கூகுளை திட்டிட்டு திரும்பவும் மேப் போடுறாங்களே தவிர, நமக்காவது ஒண்ணு ரெண்டு வழி தெரியும். நம்ம காரை ஓட்டிட்டு வராங்களே அவங்களுக்கு சத்தியமா எந்த வழியும் தெரியாது. அவர் ஒரு உலகத்துல இருக்காரு, கூகுள் மேப் சொல்ற வழியில தான் நான் போவேன்னு. அது பக்கத்துலயே இருக்கிற தெருவுக்கு ஒன் ஹவர் டுவெண்ட்டி செவன் மினிட்ஸ்னு காமிக்குது.
அது அப்படி போனாலும் போவேனே தவிர நிறுத்தி வந்துட்டு வழி கேட்க மாட்டேன். சரி, அப்புறம் ஒரு வீட்டுல சமைக்க முடியலன்னாக்க என்ன செய்வோம்? பக்கத்துல இருக்கிற ஹோட்டலுக்கு அங்க போனா சர்வத்தை பேசிதான் ஆகணும். பக்கத்துல இருக்கிறவங்க அடுத்த தலைவர் என்ன உங்க வீட்லயுமா இன்னைக்கு சமையல் இல்லையா? ஒரு பேச்சுவார்த்தை. இன்னைக்கு கிடையாது. ஸ்விக்கி பண்றோம், சாப்பாட்டை வரவழைக்கிறோம் வீட்டுக்கு. ஆஹ் இ- இந்த ஊர்ல வந்துருச்சா? அது இன்னும் வரல. நீங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க. எங்க ஊர்ல ஸ்விக்கி பண்றவங்க தான் ஊர் முழுக்க இருப்பாங்க. எப்படின்னா ஆரஞ்சு டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு மூவாயிரம் பேர் சுத்திக்கிட்டே இருக்கான் சென்னை முழுக்க. எல்லாருக்கும் முதுகுல ஸ்விக்கின்னு எழுதியிருக்கோம். எங்க பக்கத்து வீட்டுல ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு நாள் நான் பார்த்துட்டே இருந்தேன், மூணு பேர் ஸ்விக்கில இருந்து வந்து டெலிவரி பண்ணாங்க. புரியுதா உங்களுக்கு? வீட்டுல இருக்கிறது ரெண்டு பேரு, ஆனா மூணு பேர் வந்து டெலிவரி பண்றாங்க. எனக்கு பொறுக்கவே முடியல.